Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து போகி. போகி எதுவுமா எல்லோரும் வீட்லேயும் இருக்க பழசெல்லாம் இயர்லி மார்னிங் எந்திரிச்சு எரிப்பாங்க. ஆனால் நமக்கு இங்கே அந்த வழியெல்லாம் இல்லை, நம்ம இங்கே ஊரில் இருக்கிறதுனால. போகி அன்னைக்கு எங்கள் ஊரில் வந்து மாரியம்மனுக்கு வந்து சாமி கும்பிடுவாங்க. ஈவினிங்கில் இலை போட்டு நிறைய காயெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. நான் எப்பயுமே வருஷம் வருஷம் அதை பண்ணுவேன். இங்கேயுமே பண்ணுவேன் வருஷம் வருஷம். இன்றைக்கும் அதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். சிம்பிளாக தோசை மட்டும் சுட்டு கொடுத்து அனுப்பியாச்சு. அதுக்கடுத்து வேலைகளை ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா இதுக்கு மேலே தான் எல்லா வேலையுமே பண்ணணும். எந்த வேலையுமே ஸ்டார்ட் பண்ணல. புது பூஜை சாமான் க்ளீன் பண்ணுறதுலேருந்து இப்போ தான் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணுறேன். வாங்க, நான் இன்றைக்கி என்னென்ன க்ளீன் பண்ணுறேன், எப்படி என்னென்ன ஐட்டங்கள் சாமிக்கு செய்கிறேன், எப்படி பூஜை பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். மத்தியானம் பசங்களுக்கு சாப்பாடு வச்சு சிம்பிளாக ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்னு ரைஸ் மட்டும் வச்சுருக்கேன். ஏன்னா ஈவினிங்கும் நம்ம ரைஸ் தான் வைக்க போகிறோம், சாப்பாடு வச்சு தான் சாமிக்கு கும்பிட போகிறோம். அதனால ரைஸ் மட்டும் வச்சுருக்கிறேன். சிம்பிளாக தான் மதியானம் இருக்க போகுது. இப்போ தான் பூஜை சாமான் க்ளீன் பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். ஏன்னா நேற்று எதுவுமே பண்ணலை. அதை ஒரு 3 டேஸ் லீவ் இருந்தும் எதுவுமே பண்ணலை. இன்றைக்கி தான் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். அடுப்பு வந்து ரொம்ப டர்ட்டியாக தான் இருக்குது. அடுப்பை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டிக்கர்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். ஏன்னா இதெல்லாம் இந்த தடவை தான் ஊர்லேருந்து வரும்போது புதுசாக வாங்கிட்டு வந்தேன். க்ளீன் கூட பண்ணல, அப்படியே எடுத்து வச்சதோட சரி. இதை அடுப்பில் காட்டி சூடு பண்ணி இதை அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். வின்டர் கேப் போகிற அளவுக்கு இங்கே குளிராக இருக்குன்னா உண்மையிலேயே குளிராக தான் இருக்குது. நான் ஊரில் வந்து இருந்தப்போ ஒரு நாளுமே இந்த மாதிரி வின்டர் கேப்பு சாக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணதே இல்லை. இங்கே வந்ததுலேருந்து சாக்ஸும் வின்டர் கேப்பும் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியல ஒரு செகண்ட் கூட. எல்லாம் போட்டாலுமே மூக்கெல்லாம் பயங்கர சில்லுன்னு ஐஸ் க்யூப் மாதிரி மாறிடுது. அந்த அளவுக்கு குளிராக தான் இருக்குது. எனக்கு மட்டும் குளிராக இருக்கா எல்லாத்துக்கும் குளிராக இருக்கான்னு தெரியல. ஏன்னா உண்மையிலே கிளைமேட் அந்த மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த தேங்காய் எண்ணெய்லாம் பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் இங்கே வந்து ஃபுல்லாக அந்த ஒயிட் கலரில் ஃப்ரீஸ் ஆகி போயிடுச்சு எல்லாமே. பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் நான் கெட்டிலே யூஸ் பண்ண மாட்டேன். இந்த வின்டர் வந்தால் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு இங்கே காட்டுறேன் பாருங்கள். இந்த கெட்டில் யூஸ் பண்ணி தான் தண்ணியை குடிக்க முடியுது. நார்மலான வாட்டரை வந்து வாயில் ஊற்றுனா ஐஸ் க்யூப் மாதிரி ரொம்ப ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த வாட்டர் மாதிரி ரொம்ப கூலாக இருக்குது. எப்போவுமே கெட்டில் வச்சுட்டு தான் தண்ணி குடிக்கவே முடியுது. இங்கே வந்ததுனாலேருந்து இப்படி தான் இருக்குது. ஆனால் நான் இந்தியாவில் இருந்தப்போ ஏற்காடு போனேன், திருப்பதி போனேன், அங்கெல்லாம் கூட குளிர் இருந்தது. ஆனால் இந்த அளவுக்கு குளிர் வந்து நான் ஃபீல் பண்ணதே கிடையாது. இங்கே தான் பயங்கரமாக இருக்குது குளிர். காலைல சாக்ஸும் வின்டர் கேப்பும் இல்லாமல் நான் இல்லவே இல்லை ஒரு செகண்ட் கூட. அந்த அளவுக்கு குளிர். இங்கே பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். இது சமைக்கிறதுக்காக ஊற்றி வச்ச கோகோனட் ஆயில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக ஒரு மாதிரி கட்டி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு குளிர் இருக்குது பாருங்கள்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பீதாம்பரி போட்டு இதெல்லாம் வாஷ் பண்ணேன். இதெல்லாம் வந்து நான் ஆன்லைனில் வாங்கின பிராஸ் தான். எனக்கு டவுட்டே வந்துருச்சு, நான் பிராஸ் தான் வாங்கினேனா இல்லை எஸ்எஸ் இந்த மாதிரி கோட்டிங் கொடுத்துட்டாங்களா, அந்தளவுக்கு ஒயிட் கலராக சேஞ்ச் ஆகிடுச்சு. உண்மையிலே இது பிராஸா இல்லையான்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் ஆன்லைனில் வாங்கினது. மற்றதெல்லாம் இதில் இது கூட தான் ஆன்லைனில் வாங்கினது. ஓரளவுக்கு நல்லா எல்லோயிஷாக இருந்ததெல்லாம் மாறி ஒயிட் கலர் மாதிரி கொஞ்சம் லைட் எல்லோவாக மாறிடுச்சு. கலரே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இதுவும் ஆன்லைனில் வாங்கினது தான். இதெல்லாம் கூட ஓகே, ஆனால் இதுதான் ரொம்ப டோட்டலாகவே கலர் சேஞ்ச் வித்தியாசமாக இருக்குது. மற்றதெல்லாம் பிராஸ் மாதிரி தான் தெரியுது, இது மட்டும் டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கு. அடுப்பெல்லாம் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணியாச்சு. ஏன்னா நேற்று நான்வெஜ் சமைச்சதுனால நேற்று ஃபிஷ்ஷெல்லாம் பொரிச்சோமா, அதனால் ஃபுல்லாகவே எண்ணெயாக இருந்துச்சு, ஃபுல்லாக கஜ கஜ கஜன்னு. அப்புறம் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிட்டேன். இது சுத்தமாக க்ளீன் பண்ணுறதுக்கு 1 hour ஆகிடுச்சு. ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் க்ளீன் பண்ணவே இல்லை, 10 நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த கொத்தரங்காயை கட் பண்ணதுக்கு ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. இந்த கொத்தரங்காய் பொரியல் தான் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன். முதல்ல இதுதான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். டைம் 5 மணி ஆகுது. இப்போ தான் ஃபாஸ்ட்டாக வேலை பார்த்துட்ருக்கேன். மதியானம் சாப்பாடு செஞ்சு பாப்பா கொடுத்துட்டு ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்து ஹோம்ஒர்க்லாம் பண்ண வச்சு தூங்க வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். 6:30க்குள்ளே நான் எல்லாமே முடிச்சிருக்கணும். 3 4 பர்னர் இருக்கிறதுனால வேலை ஈஸியாக ஆகுது. ஒரு இதில் இது என்னது பேரே அடிக்கடி மறந்து போயிடுது. கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் இதில் செஞ்சிட்ருக்கேன். ஒரு இதில் பார்த்திங்கன்னா வாழைக்காய் வேக வச்சிட்ருக்கேன். ஒரு இதில் முருங்கைக்கீரை வேக வச்சிட்ருக்கேன். ஆல்ரெடி நிறைய இதில் பருப்பு வச்சு சாம்பார் வச்சுட்டேன். அதே பாத்திரத்தை ரீயூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பாத்திரங்கள் நிறைய சேர்ந்துருச்சு, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு, இவ்வளோ பாத்திரத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பாடு வைக்கணும் சாமிக்கு. ஃபாஸ்ட்டாக வேலை ஆகிட்டுருக்கு. இதே 2 அடுப்பு இருந்தால் இவ்வளோ சீக்கிரம் ஆகாது. இந்த ஆப்பை நான் ஏன் கழட்டாமே போட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, குளிருக்கு இதுவும் கொஞ்சம் வாமாக இருக்குது. மேலே பச்சை தண்ணி பட்டால் அப்படியே சில்லு சில்லு சில்லுன்னு இருக்குது. ஆப்ரான் போட்டுகிட்டே இருந்தால் கொஞ்சம் வின்டரில் எப்போவுமே ஆப்ரான் போட்டுகிட்டே தான் இருப்பேன். அதே மாதிரி இன்றைக்கி காலையிலேருந்து எல்லா வேலை செய்யும் போதும் இந்த ஆப்ரானை கழட்டவே கிடையாது. அப்புறம் மாலை பூ இருக்குது. அந்த பூ வந்து சாமிக்கு கொஞ்சம் வச்சுட்டு வெளியில் மாலை மாதிரி கோர்த்து வெளியில் டோருக்கு வெளியில் தொங்க போடணும், மாயில கோக்கணும்னு நிறைய வேலை இருக்குது. பையனுக்கு எக்ஸாம் நடக்குதுனால அவன் எந்த ஹெல்ப்பும் பண்ண வரமாட்டான். அவன் படிச்சுட்டு இருக்கான். நாளைக்கு அவனுக்கு மேக்ஸ் எக்ஸாமு, ஃபைனல் எக்ஸாமு. பொண்ணு தூங்கிட்டு இருக்கா. என் ஹஸ்பண்ட் வந்து 6:30க்கு மேலே தான் வருவாங்க. அதுவும் கரெக்டாக டைம் தெரியல இன்றைக்கி எத்தனை மணிக்கு வராங்கன்னு. அதனால் நான் 6:30க்குள்ளே எல்லா வேலையும் முடித்து வைக்கணும். எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் 5:30க்குள்ளே. வாங்க காட்டுறேன் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு. சாமிக்கு வந்து உப்பு பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இது வந்து முருங்கைக்காய் சாம்பார்.
பார்த்திங்கன்னா கொத்தரங்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல், இது வந்து முருங்கைக்கீரை. ரைஸ்க்கு வந்து அரிசி மட்டும் ஊற வச்சுருக்கேன். அது இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து வடிச்சிட்டா கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளே இந்த பாத்திரங்கள் எல்லாத்தையும் விளக்கணும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி இன்றைக்கி இந்த போகி அன்றைக்கி ஈவினிங் செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதாவது ஒரு சிலர் வந்து, நான் சென்னையில் 2 இயர்ஸ் இருந்திருக்கேன். அப்போ அவங்களாம் சென்னை சைட்லலாம் எந்த மாதிரி பண்ணுவாங்கன்னா, 17 காய், 19 காய், 21 காய் இந்த மாதிரி காய்கறிகள் எல்லாத்தையுமே போட்டு ஒரு சாம்பார் மாதிரி வச்சு சாமிக்கு படைச்சிருவாங்க. அதே தான் அடுத்த நாள் வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி தான் அங்கெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் ஊர் சைடு அந்த மாதிரி இல்லை. சாப்பாடு வச்சு சாமிக்கு, அதாவது சாப்பாடுனா நார்மல் ரைஸ் வைக்க மாட்டாங்க, பொங்கல் தான் வைப்பாங்க. இப்போ எல்லாம் மாறி போச்சு, எல்லாம் சாப்பாடே வச்சுக்கிறாங்க. பொங்கல்னால் பச்சரிசி சாப்பாடு செய்வாங்க. பச்சரிசி சாப்பாடு செஞ்சுட்டு அதில் உப்பு பருப்பு போட்டுட்டு போடுவாங்க. 3 காய், 5 காய், 7, 9 இந்த மாதிரி 7 காய்கறிகள் வந்து பொரியல் பண்ணி சாமிக்கு வச்சுட்டு படைப்பாங்க. அந்த காய்கறிகள் எல்லாமே நாட்டுக்காயாக தான் இருக்கும். ஒவ்வொரு வருஷமே நான் பண்ணுவேன். இதில் நான் இந்த வருஷம் நான் மாற்றி பண்ணியிருக்கேன்னா, பூசணிக்காயும் என்னது கத்தரிக்காயும் கீரையும் பண்ணுவேன் ஒவ்வொரு வருஷமே. ஆனால் இந்த வருஷம் வந்து அந்த 2 காய்க்கு பதிலாக கொத்தரங்காயும் வாழைக்காயும் வீட்டில் இருந்துச்சு, அதனால் அதையே வச்சு நான் பண்ணிட்டேன். இல்லைன்னா அதுவும் பண்ணுவேன். இப்போவுமே இன்னும் வெஜிடபிள்ஸ் நிறைய கண்ட்ரி வெஜிடபிள்ஸ் இருக்குது, நாட்டு காய்கள் என்கிட்ட இருக்குது. கத்திரிக்காய், முருங்கைக்காய், யாம் இதெல்லாமே இருக்குது. ஆனால் அதெல்லாம் பண்ணி யார் சாப்பிட்றது விட்டு ஒரே சமயத்தில் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கவும் இடம் இல்லை. அதனால நான் இது 3 மட்டும்தான் பண்ணியிருக்கேன். ஃப்ளார்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் மாலை மாதிரி கோர்த்து டோருக்கு வெளியில் போடலாம்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் உடச்சிடணும். இவ்வளோ பெருசு வச்சா பாட்டம் வரைக்கும் போதும். இந்த ஊரில் எல்லாமே கிடைக்கும், கடைக்கு தான் போகணும்னு இல்லை. இதெல்லாம் வீட்டு பக்கத்துலேயே பறிச்சது தான்.
அப்படியே மடித்து போடு அப்படியே உள்ளேயே.
மடிச்சு போட்டுட்டா
ம். அப்புறம் அது உதுத்துக்குள்ளே எல்லாம்.
இதில் என்ன பண்ணுனா, மஞ்சள் கயிறு வைக்கணும் 3. அதை மஞ்சள் கயிறு வச்சு அதை சாமி கும்பிட்டுட்டு அதை அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு கையில் கட்டிக்கணும். அதுதான் காப்பு கட்டுன்னு நினைக்கிறேன். அப்புறம் அந்த இலைய வந்து வாசலுக்கு வெளியிலையும் வைப்பாங்க ஊரில். இதுவும் கூலாக போகும். இதெல்லாம் நான் வச்சேன்னா என்னை வித்தியாசமாக பார்ப்பாங்க இங்கே. ஏற்கனவே பூ வச்சாலே டிஃப்ரெண்ட்டாக தான் பார்ப்பாங்க. இதை கீழே வச்சிடலாம்.
இந்த பீதாம்பரியில் விளக்குனதெல்லாம் அடுப்பு வெள்ளையாக தான் இருக்குது. இந்த விளக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் வெள்ளையாக இருக்குது. இந்த பாருங்கள், தெரியுதான்னு தெரியல வீடியோவில். ஓரளவுக்கு நல்லாவே சுத்தமாக க்ளீன் ஆகிடுச்சு. இதை ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். ஓகே, ஆக்சுவலாக இந்த தடவை வரும்பொழுது காமாட்சி விளக்கு எடுத்துகிட்டு வரலான்னு தான் பார்த்தேன். ரொம்ப வெயிட்டாக இருந்தது. சரி, என்கிட்ட இந்த விளக்கு இருக்குல்ல, 2 குத்து விளக்கு, இந்த மாதிரி அகல் விளக்குங்க ஒரு 4 இருக்குது. அதனால் வேண்டாம்னு வச்சுட்டு வந்துட்டேன். சப்போஸ் நம்ம போகிற மாதிரி தான் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும்ல. ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு. இதுவே போதும். இதுலேயே வந்து ஒரு 4 இருக்குது, இதில் ஒரு 2 இருக்குது, அதனால் போதும்ன்ட்டு விட்டு. ஆக்சுவலாக போன தடவை லாஸ்ட் டைம் சாமி கும்பிடும் போது இது இல்லை, இது இல்லாமல் எதில் கும்பிட்டாங்க நான் காட்டுறேன் பாருங்க. இதில் தான் இதுக்கு முன்னாடி வந்து கற்பூரம் காட்டுறது. இதில் காட்டி என்ன ஆயிடுச்சுன்னா கையை சுட்டுக்கிட்டாங்க முரளி. அதனாலே இதுக்கு இந்த தடவை அதை மெயினாக இது வாங்கிட்டு வந்தேன். எல்லாம் பார்த்தீங்கன்னா டாட் டாட்டாக ஒரு மாதிரி அசிங்கமாக ஆயிடுச்சு. அதனால தான் ஒவ்வொன்றா சேஞ்ச் பண்ணிட்டேன். அது வந்து அந்த பாத்திரத்தை வந்து ஷாம்புவோ ஏதோ போட்டு வாஷ் பண்ணுன்னு சொன்னாங்க. இது வந்து இந்த மாதிரி லிக்விடோ வேறு எதுவும் போட்டு வாஷ் பண்ணால் மேலே இருக்க அந்த கோட்டிங் போயிடுமா ஏதோ சொன்னாங்க. இந்த தடவை கடைக்கு போனப்போ கேட்டேன். சாமி இப்படி தான் அலங்காரம் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக பூ பூ ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சு. இதெல்லாம் கட்டி வச்சா ரொம்ப லேட் ஆகும். அதனால் அப்படியே ஒவ்வொன்றா வச்சுட்டேன். இதுவே அதிகமாக தான் இருக்குது பூ. அவ்வளோதான். இந்த மாயில வெளியில் போட்டால் வேலை முடிஞ்சுது. மாயில தோரணம் கட்டுறதுக்கு 2 பேரும் போகிறாங்க. ரியல் ஃப்ளார்ஸ் தான், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளார் கிடையாது. நான் இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி நூலில் கோர்த்து இந்த மாதிரி மாலை மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு.
கரும்பு ரெடி.
என்னது?
கரும்பு ரெடி.
கரும்பு இஸ் ரெடியா? சுகர் கேன் அது. என்ன கலர் ஒயிட் கலரில் இருக்குது?
ஒயிட்டும் கருப்பும் கலந்த கலவை.
நாம் கொடுத்தது இந்த கலர் இல்லையே.
அது அப்படியே ஒயிட்டாக மாறிடுச்சு அந்த மண்ணுடைய தரத்து.
அது எப்படி ரெட்டு கலரில் இருந்தது உனக்கு இந்த கலராக மாறுச்சு?
இது பாரு, அது அப்படியே வளர வளர மாறுது.
ஆக்சுவலாக இந்த கரும்பு வந்து நாங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு oman எங்களுக்கு கொடுத்தாரு. அது நல்லா ரெட்டு கலரில், நம்ம ஊர் கரும்பு எப்படி இருக்குமோ அதே கரும்பு தான். அதை மேலே வெட்டி போய் பிளான்ட்டில் வச்சோம். ஏன்னா ஒரு வருஷமாக அங்கேயே போய் கேட்காம நம்மளே எடுத்துக்கலான்னு.
இங்கே போயிடா
கடைசியாக கலர் மாதிரி இது இந்த கலரில் இருக்குது.
கீழே போ.
ஆனால் இது சாஃப்டாக தான் இருக்கும், இந்த மாதிரி ஹார்டாக இருக்காது சாஃப்டாக. நம்ம ஊரில் அந்த இந்த கரும்பு என்ன கரும்பு சொல்லுவோம், பச்சை கலரில் ஒரு கரும்பு இருக்கும்ல, அந்த கரும்பு மாதிரி இருக்காது. இது ரெட்டு. ஆக்சுவலாக இது ரெட்டு தான் இருந்துச்சு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நம்ம ஊர் கரும்பு மாதிரி தான் இருக்கும் டேஸ்ட்டு. இது எப்படி இருக்கோ தெரியல.
பச்சை கலரில் வந்தால் இது கரும்பு கிடையாதா?
இல்லை, இது குட்டி கரும்பு.
அப்புறம்?
ஆக்சுவலாக இந்த இலையில என்ன நிறைய வைப்பாங்க. என்னென்னா சக்கரவள்ளி கிழங்கு வைப்பாங்க. அப்புறம் அந்த நாக்கெல்லாம் அரிக்குமே ஒரு கிழங்கு, அது வைப்பாங்க வேக வச்சு. வடை ஏதாவது வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வைப்பாங்க. ஆனால் நான் இவ்வளோ தான் வச்சுருக்கேன். அப்புறம் கத்திரிக்காய் வந்து அம்மனுக்கு இது செய்கிறதுனால கத்திரிக்காயும் கருவாடும் வைப்பாங்க. நான் அதெல்லாம் எதுவும் பண்ணல. லாஸ்ட் இயர் வச்சுருந்தேன், இந்த வருஷம் அதெல்லாம் எதுவுமே செய்யலை. சிம்பிளாக இதோட முடிச்சிட்டேன். சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்ததுக்கப்புறம் அந்த இலையெல்லாம் சாமிக்கு வச்ச இலையெல்லாம் எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது என் பொண்ணு சின்சியராக பக்கத்தில் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டா, அம்மா சாமி வந்து கடவுளா நாம்பளா அப்படின்னா. ஏன்டா கேட்குறேன், நாம கடவுள் இல்லைடா அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா, அப்புறம் எதுக்கும்மா சாமிக்கு செஞ்ச சாப்பாட்டெல்லாம் நாம சாப்பிட்றோம் அப்படின்னு சும்மா அறிவுபூர்வமாக ஒரு கொஸ்டினை கேட்டுட்டா. என்ன பதில் சொல்கிறதுனே எனக்கு தெரியல. இல்லைடா சாமி சாப்பிடாதில்ல, அதனால் சாமி பிரசாதமாக அதை நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டேன். இந்த மாதிரி தான் அப்பப்போ வந்து ஏதாவது அப்படியே அறிவுபூர்வமாக ஒரு கொஸ்டினை கேட்பா, ஏதாவது ஒரு பதிலை சொல்லி நானும் சமாளிச்சிடுவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.